ஐயோ, இப்படி ஒரு தங்கமான மனசுக்காரியா நான் இந்த உலகத்துல பார்த்ததே இல்லையே. இப்படிப்பட்ட மனசு இந்த மேனகாவுக்கு மாமியாருக்கு தங்கமான மனசு. அருமோல நான் போட்டு கொடுத்தேன்ல, அதுக்கு எனக்கு என்ன நன்றி சொல்லிட்டு போறாங்க. அவங்க முகத்துல அவ்வளோ புன்னகையா இருக்கு இன்னைக்குதான். எங்க ஊர்ல யாருமே பெருமையா பேசினதில்ல இது வரைக்கும். ஆனா மேனகாவுக்கு மாமியாரு பக்கத்து ஊர்ல இருந்துட்டே என்னை எவ்வளவு பெருமையா பேசுறாங்க. நல்ல மனசு இப்படிப்பட்டவங்களுக்கு தான் இருக்கும். அதுவும் என்ன அவங்க வீட்டுக்கு ஒரு நாள் விருந்துக்கு வாயின்லா சொல்லிட்டு போறாங்க. ஐயோ, என்னை பற்றி இப்படி பெருமையா பேசி நான் ஒரு நாள் கூட பார்த்தது இல்லையே. அவங்க என்ன பெருமையா பேசும்போதெல்லாம் எனக்கு உடம்பு ஃபுல்லா புல்லரிச்சு போச்சு. இப்படிப்பட்ட தங்கமான மாமியார இந்த மேனகா இப்படி பாடாப்படுத்தி போட்டா. இந்த மேனகா சரியான கூமுட்டா. இப்படிப்பட்ட மாமியார்கிட்ட நல்ல மருமகளா நடிச்சு அவங்க கைக்குள்ள போடணும். அவங்கள கைக்குள்ள போடக்கு துப்பு இல்லை இந்த மேனகாவுக்கு, சரியான துப்பு கட்டக்காரி. இப்படி ஒரு நல்ல மாமியார்கிட்ட போய் சண்டை போட்டுட்டு கிடைக்காம பாரான். மாமியார் பத்தி இவளுக்கு ஒரு நாலு வார்த்தை பெருமையா பேசல இல்ல, அப்படி பேசினா போதுமே மாமியார் மயங்கில போயிருப்பாங்க. அத்தா, எனக்கு நீங்க மாமியாரை கிடைச்சதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கேன்னு இப்படி பெருமையெல்லாம் பேசணும். எத்த நீங்க வச்ச சாப்பாடு நல்லா இருக்கு, சாம்பார் நல்லா இருக்கு, இப்படியெல்லாம் அவளுக்கு மாமியார்கிட்ட பெருமையா பேசலாம் இல்ல, அப்படியே கைக்குள்ள போடலாம் இல்ல. நாலு வார்த்தை பெருமையா எடுத்து விட்டா இப்படியெல்லாம் பேசியிருந்தா இந்த மேனகாவுக்கு அவங்க பக்க பலமா எல்லாம் இருந்திருப்பாங்க. அதுவும் அவங்களுக்குள்ள சொத்தை எல்லாம் மகனுக்கு பேர்ல எழுதாம எல்லாம் உனக்கு பேர்ல எழுதி தந்திருப்பாங்க. இல்ல மேனகா, நீ முட்டாள்தனம் பண்ணிட்டியே மேனகா. அந்த வாய்ப்பை எல்லாம் விட்டுட்டு இங்க மைனிகாரிகிட்ட சுவாத்துக்கு சண்டை போட்டு கிடைக்கா. இப்படிப்பட்ட மாமியார் எனக்கு மட்டும் இருந்திருந்தா ஐயோ இந்நேரம் நான் அந்த ஊருக்கே மகாராணியா மாறி இருப்பேனே. சரி, என்னத்த சொல்ல, யாருக்கு என்ன கொடுத்து வச்சிருக்கோ அதானே கிடைக்கும். அம்மா தலையில என்ன எழுதி வச்சிருக்கு? எல்லா வீட்லயும் யார் இறங்கி கை நீட்டி வாங்கி தின்னங்க தான் நம்ம தலையில எழுதி வச்சிருக்கு. கூப்பிட்ட மரியாதைக்காது அவங்க வீட்டுக்கு ஒரு நாள் போய் சாப்பிட்டுட்டு வரணும்.
ஏக்கா, சுபத்ராக்கா.
யாரு சுபத்ரக்கான பாசமா கூப்பிடியது?
ஏக்கா திரும்பி பாருங்க, இங்க நான் தான்.
என்ன மல்லிகா? ஆஹா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் மீனகாக்கா மாமியார் என்ன பெருமையா பேசிட்டு போனாங்க. இப்ப மீனகாவுக்கு சம்மந்திக்காரி வந்திருக்கா, நமக்கு ஏதாவது தரக்கு தான் வந்திருப்பா. பேசாம நம்ம செய்த வேலைக்கு ஒரு ஐநூறு ரூபாய் ஆயிரமும் தரதான் செய்வா. அதை பேசாம வாங்கி வைக்க வேண்டியதான். மல்லிகா வாமா, உங்க பெரியம்மா இப்ப கொஞ்ச நேரத்தை முன்னாடி தான் பேசிட்டு போனாங்க.
ஓஹோ அப்படியா, சரி சரி.
இங்க பாரு மல்லிகா, எனக்கு இந்த புகழ்ச்சி எல்லாம் ரொம்ப பிடிக்காது பாத்திக்கா.
அப்புறம்
நீங்க எனக்கு ஏதாவது பார்த்து செய்வீங்க. நீங்க எனக்கு ஒரு நூறு ரூபாய் ஐம்பது ரூபாய் ஐநூறு ஆயிரம் பண்ணுவீங்கன்னு நான் நினைச்சு இந்த காரியத்தை பண்ணல பாத்தீங்க. உன் மைனிகாரிய பற்றி உன் பெரியம்மா கிட்ட சொல்ல வேண்டியது என் கடமையாக்கம். ஆனா உங்க பெரியம்மாவுக்கு இங்க என்ன நடக்கு யாது நடக்குன்னு எதுவும் தெரியாம முழிச்சிட்டு இருப்பாங்க பாத்தியா? உங்க பெரியம்மா என்ன ஒரு நல்ல மனசு. அதான் அந்த நல்ல மனசுக்காரங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணணும்னு நினைச்சுதான் இங்க நடந்ததெல்லாம் நான் போன் பண்ணி சொன்னேன் பாத்தியா. அது என் கடமை தானே செய்தேன். உங்க பெரியம்மா என்ன பாராட்டினதே போதும். என்னோட சின்ன பிள்ளை தானேம்மா, நீ என்னெல்லாம் பாராட்ட வேண்டாமா? பெரியம்மா என்ன ஒரு நாள் விருந்து கூப்பிட்டுருக்காங்க. அன்னைக்கு உங்க வீட்டுக்கு நான் ஒரு நாள் விருந்துக்கு வரேம்மா.
ஏக்கா, எங்க பெரியம்மா உங்களை விருந்துக்கு வான்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனா நான் என்னுடைய பங்கு உங்களுக்கு தரணும் இல்லக்கா, சன்மானம் வேண்டாமா? ஆனா நீங்க பண்ண காரியம் அப்படி இல்ல.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மல்லிகா, அது என் கடமை தான் நான் செய்தேன்.
ஆமாக்கா, நீங்க உங்க கடமை செய்திருக்கீங்க இல்ல, நானும் திருப்பி என் கடமையை செய்யணும் இல்லக்கா.
நான் மத்தவங்கள போல எல்லாம் கிடையாது. நான் ஏற்கனவே சொன்னேன்ல, எனக்கு புகழ்ச்சி எல்லாம் பிடிக்கவே பிடிக்காதுன்னு.
சுபத்ராக்கா, நீங்க எவ்வளவு நல்லவங்க தெரியுமா?
மல்லிகா என் கை, மல்லிகா விடு விடு, என் கை வலிக்குது விடு மல்லிகா. இதோ நீ என்கிட்ட சொன்னியே என்ன பாராட்டி சன்மானம் தாரேன்னு, இப்ப என் கைய முறுக்கி வச்சிருக்கியா?
சன்மானம் தானே தந்துட்டா போச்சு.
அடி ஆத்தாடி, என் குறுக்குல மிதிச்சு தள்ளி போட்டாளே.
சன்மானம் வேணுமா இல்ல சன்மானம்? திமிரு பிடிச்ச நாலு முடி.
அம்மா இவ்வளவு நேரம் நீ என்ன பெருமையா தானேமா பேசுன மல்லிகா, இப்ப என்ன சொல்றேன்னா திமிரு பிடிச்ச நாலு முடின்னு சொல்றா.
திமிரு பிடிச்சவள எவ்வளவு திமிரு இருந்தா அடுத்த வீட்டு விஷயத்துல தலையிடுவீங்க நீங்க.
இங்க பாரு மல்லிகா, நீ என்ன பத்தி தப்பா புரிஞ்சு வச்சிருக்க.
ஆய், எல்லாரையும் பத்தி எப்படி புரிஞ்சு வச்சிருக்கணுமோ அப்படி புரிஞ்சு வச்சிருக்கேன்.
அடி ஆத்தாடி, இவ மேனகாவுக்கு மிச்சமாயில இருக்கியா?
முதல்ல அடுத்த வீட்டு வேலையை பார்க்க முன்னாடி உங்க வீட்டுல ஏதாவது வேலை இருக்கான்னு பார்க்கணும். அப்படி உங்களுக்கு வேலை இல்லைன்னா வீட்டிலே படுத்து தூங்கணும். அடுத்த வீட்டுல என்ன பிரச்சனை நடக்கு, பக்கத்து வீட்டுல என்ன பிரச்சனை நடக்கு, யாருக்கிட்ட யார் பற்றி கோழி முட்டி கொடுக்கலான்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொருத்தரையா போட்டு கொடுத்துட்டு இருக்கீங்க, அப்படிதானே?
பாரு மல்லிகா, உங்க பெரியம்மா கிட்ட மேனகா பத்தி தானே சொல்லி கொடுத்தேன், உன் அண்ணிய பத்தி தானே சொன்னேன்.
அதான் நான் சொல்லிட்டு இருக்கேன்ல, எங்க வீட்டு விஷயம் உங்களுக்கு தேவையா?
அடி ஆத்தி, இந்த மல்லிகா சரியான ஆளா இருக்கா இல்ல, பேசிட்டு இருக்கும் போதே சல்லு சல்லுன்னு கன்னத்துல வைக்காளே.
வீட்டுல வேலை வெட்டி இல்லாம திமிரு எடுத்து திரியுறீங்க.
இப்படியெல்லாம் சொல்லாத மல்லிகா, உங்க பெரியம்மா என்ன பாராட்டிட்டு தானே போனாங்க.
பெரியம்மா பாராட்டி தான் போவாங்க, ஏன்னா அது மாமியார் மருமக பிரச்சனை. நான் அதை பற்றி எல்லாம் எதுவும் நினைக்கல. என்னால வந்த பிரச்சனைய நானே என் பெரியம்மா கிட்ட சொல்லக்கூடாதுன்னு மறைச்சு வச்சிருந்தா. ஆனா நீங்க என்னன்னா இங்க இருந்து போன் பண்ணி எங்க பெரியம்மா கிட்ட எல்லாத்தையும் பத்தி வைக்கிறீங்க இல்ல? நீங்க போன் பண்ணி சொன்னனால எவ்வளவு பிரச்சனை நடந்தது தெரியுமா?
நான் நல்ல காரியம் தானே பண்ணேன் மல்லிகா.
எதுக்கு உனக்கு இவ்வளவு கோபம் வருது?
ஆமா ஆமா, நீங்க நல்ல காரியம் தான் பண்ணி போட்டீங்க.
உன் மைனிகாரி உன் வீட்டுல இல்லனா உங்க பெரியம்மா நிம்மதியா தானே இருப்பாங்க.
எங்க பெரியம்மாவுக்கு மருமகளை எப்படி சமாளிக்கணும்னு எல்லாம் தெரியும். நான் அதை பத்தி எல்லாம் கவலைப்படவே இல்ல. அதனால வந்த பிரச்சனால இப்ப சின்ன பொண்ணு அக்கா தானே கஷ்டப்பட போறாங்க. அதனாலதான் எனக்கு சங்கடமா இருக்கு. அந்த நிலைமைக்கு ஆளாக்குற உங்களை நான் சும்மாவே விட மாட்டேன். அதுக்கு காரணமே நீங்க தானே.
ஆத்தாடி, ஒவ்வொரு பேச்சுக்கும் இப்படி டும்மு டும்முன்னு அடிக்கால என்னால தாங்க முடியலையே. போட்ட கொடுத்தது தப்பா?
பிடிச்ச நாலு முடி உங்களை எல்லாம் இப்படி அடிக்க கூடாது, தலைகீழா கட்டி தொங்க விடணும்.
அடி ஆத்தாடி, தலைகீழ கட்டி தொங்க விட்டுறாளாமே. இவளுக்கு மேல மேனகாவே பரவாயில்ல.
எனக்கு வர கோபத்துக்கு உங்க கழுத்து நெரிசலாம் போல இருக்கு.
என்னது, அழுத்த நெரிக்கணும் போல இருக்கா? அடி ஆத்தாடி, செஞ்சாலும் செஞ்சு போடுவாப்பா. மேனகாவும் இப்படிதான் இவகிட்ட அடிய வாங்கிருப்பாளோ? இவகிட்ட அடி வாங்கினாலும் வெளியில காட்ட மாட்டாளே. இனிமே கொஞ்ச நேரம் கூட இங்க இருந்தா என்ன சட்னி அரைச்சு போட்டுருவா. நைசா இங்க இருந்து எஸ்கேப் ஆக வேண்டியதான்.
சுபத்ராக்கா, எங்க ஓடுறீங்க? எங்க போனாலும் இனிமே நான் உங்களை விட மாட்டேன்.
மல்லிகா, என்னாச்சு?
நாலு முடி நில்லுங்க. மல்லிகா, என்னம்மா ஆச்சு? ஏக்கா நீங்களா?
என்னாச்சு மல்லிகா? எதுக்கு ஏன் இவ்வளவு கோவமா இருக்க?
சின்ன பொண்ணாக்கா, ரொம்ப சாரி அக்கா, என்னால தானே உங்களுக்கு இந்த வீண் கஷ்டம் எல்லாம்.
என்ன மல்லிகா சொல்ற?
அக்கா, என்னால வந்த பிரச்சனைனால தானே இப்ப என் மைனிகாரி உங்க வீட்டு பக்கத்திலேயே வந்து ஸ்டே பண்றா. மைனிகாரி தொந்தரவு இல்லாம இவ்வளவு நாள் நிம்மதியா இருந்திருப்பீங்க. இப்ப எதிர்த்த வீட்டுக்கே குடி வர போறாங்க. என்ன பாடுபடுத்த போறாளோ?
பார் மல்லிகா, அதெல்லாம் நினைச்சு நீ கவலைப்பட்டுட்டு இருக்காத.
இல்லக்கா, இந்த பிரச்சனைக்கு காரணமே நான் தானே. அக்கா, இந்த ஜூஸ் பிரச்சனையெல்லாம் எங்க பெரியம்மா கிட்ட நான் சொல்லவே இல்லக்கா, அது சொல்லாமல் தான் இருந்தேன். ஆனா அந்த நாலு முடி சுபத்ராக்கா இங்க நடந்த பிரச்சனை எல்லாத்தையும் எங்க பெரியம்மாவுக்கு போன் பண்ணி எல்லாம் சொல்லிருக்காங்க. அதான் எனக்கு இந்த கோவத்தை அந்த சுபத்ரா நாலு முடி உண்டுல, அவளை அடிச்சு மிதிச்சு போட்டாங்கக்கா. என்ன சொல்ற மல்லிகா? ஆமாக்கா, இந்த பிரச்சனை காரணம் எல்லாமே அந்த நாலு முடி தானே. அதான் அடிச்சு மிதிச்சு துவைச்சு போட்டேன்ல, கொஞ்ச நேரத்துல எஸ்கேப் ஆயிட்டாங்க பாருங்க. ஏன் மல்லிகா? அக்கா, எனக்கு அவ்வளவு ஆத்திரம் வருது அக்கா. இங்க நடந்த விஷயத்தை எல்லாம் யாருக்கும் தெரியாம எங்க பெரியம்மாக்கும் போன் பண்ணி சொல்லிருக்காங்கல்ல. எனக்கு கோவம் வராம என்னக்கா செய்யும்? சரி விடு மல்லிகா, அது எப்படியும் மாமியா மருமகளுக்குள்ள பிரச்சனை இருக்கதான் செய்யும். அதெல்லாம் ஒரு நாள் சரியாயிரும் மல்லிகா. ஏக்கா, எங்க மைனிக்கு எங்க பெரியம்மாவுக்கும் பிரச்சனைன்னு நான் வருத்தப்படவே இல்லக்கா. அதுக்கு வேண்டி நான் கோவமும் படல. இப்ப இந்த பிரச்சனால என் மைனிகாரி வீட்டை காலி பண்ணிட்டு இங்க வந்துருவாங்க. சின்ன பொண்ணு அக்கா வீட்டு பக்கத்திலேயே கூடி வந்து இந்த அக்காவை இல்லாக்கா பாடா படுத்துவாங்க. என்னால சின்ன பொண்ணு அக்காவுக்கு கஷ்டம் வந்துட்டேன்னு தான் சங்கடமா இருக்கக்கா.
பார் மல்லிகா, நீ என் மேல நல்ல பாசமா இருக்க, அது எனக்கு புரியுது. ஆனா நான் கஷ்டப்படுவேன்னு நீ ஒன்னும் நினைக்காத. சம்மந்திகாரி இனிமேல் எல்லாம் என்கிட்ட வாலாட்ட முடியாது.
இல்லக்கா, என் மைனிகாரிய பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். வேணனே எதையாவது சொல்லி சண்டை மூட்டி விடுவாங்கக்கா.
பார் மல்லிகா, அதெல்லாம் நான் பாத்துக்கலாம். நீ கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்ல. என்னாலதான் இவ்வளவு பிரச்சனை வந்துன்னு நினைக்கவே நினைக்காத. இந்த பிரச்சனை ஆகாம இருந்தாலும் என் சம்மந்திகாரியை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். மாமியா வீட்டுல இருந்து எப்படிடா இங்க கிளம்பி வரலாம், இல்லாட்ட தனி கொடுத்த நீங்க எப்படிடா போலான்னு இந்த யோசிச்சுட்டே இருப்பா. இப்ப வந்து வந்துட்டா. என் சம்மந்திகாரிக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்குன்னு தெரியுமா? உங்க பெரியம்மா சொன்னாங்க வீடை காலி பண்ணிட்டு நீ தனி கொடுத்தனுப்பா. அதோட என்ன அழகா ஓடியா பாத்திர பண்டம் எல்லாத்தையும் தூக்கக்கு பாத்தியா? மல்லிகா, நீ எதுவுமே நினைக்காத. அவ இங்க வந்து என்ன கஷ்டப்படுத்துவா எடுப்பான்னு எதுவுமே நீ நினைக்காத.
ஆமா மல்லிகா, நீ எதுக்குமே சங்கடப்படாத. இங்க எந்த பிரச்சனையும் ஆகாது, நாங்க இருக்கேன்ல, நாங்க பாத்துக்கலாம். ஏக்கா, என்னால இப்படி ஒரு பிரச்சனை வந்துட்டேன்னு எனக்கு மனசுக்கு சங்கடமா இருக்காக்கா.
மல்லிகா, நாங்க ஊரு ஃபுல்லா நாலு முடியை தான் தேடிட்டே கிடந்தோம். ஆனா நாலு முடி உன் கையில சிக்கி அடி வாங்குவான்னு நாங்க நினைக்கவே இல்ல.
ஏக்கா, என்னால எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னா அன்னை நடந்த விஷயத்தை எதுவுமே எங்க பெரியம்மா கிட்ட நான் சொல்லவே இல்ல. அத இங்க இருந்து போன் பண்ணி எங்க பெரியம்மா கிட்ட சொல்லிருக்காங்கல்ல, அதுக்குதான் எனக்கு பயங்கர கோவம் வந்துட்டு பாருங்க. அந்த நாலு முடிய எவ்வளவு அடிச்சு மிதிச்சாலும் அவளுக்கு அறிவே வராது. மல்லிகா, நீ மனசுக்குள்ள எதையும் போட்டு குழப்பிக்காத, நீ நிம்மதியா இரு.
ஆமா மல்லிகா, நீ மனசுக்குள்ள எதையும் போட்டு குழப்பிக்காத, நாங்க பாத்துக்கலாம். நீ சந்தோஷமா வீட்டு போ.
ஏக்கா, என்ன மன்னிச்சிடுங்கக்கா.
அட நீ வேற, இதுக்கு போய் மன்னிப்பு கேட்கணும் இல்ல அவசியமே இல்ல.
சரிக்கா, கிளம்புறேனாக்கா.
சரி மல்லிகா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாயினா.
ஆ சரிக்கா. ஏக்கா போயிட்டு வரேனா? ஆ சரிம்மா, பார்த்து போயிட்டு வா. சின்ன பொண்ணு, மல்லிகா பாவம் பாத்தியா, அவளாலதான் இந்த பிரச்சனை வந்துன்னு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்க பாத்தியா.
ஆமாக்கா, அப்படிதான் அவ மனசுக்குள்ள போட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்கா. ஏக்கா, நாலு முடிக்கு மல்லிகா இருந்து இன்னைக்கு வாங்கின அடியம் மிதியும் இன்னைக்கு காணோம். அம்மா பங்குக்கு நாளைக்கு நாலு முடிக்கு வச்சுக்கலாம்க்கா.
ஆமா சின்ன பொண்ணு, வா போவோம்.
எங்க சொல்றதை கேளுங்க, பைய விடுங்க.
சின்ன பொண்ணு, நான் சொல்றத கொஞ்சம் கேளுடி.
இவ்வளவு நாளும் உங்க பேச்ச கேட்டாச்சு, இனிமேலும் உங்க பேச்ச கேட்டுட்டு இங்க இருக்க முடியாது. பேக விடுங்கன்னா விடுங்க.
அஞ்சு நிமிஷம் பொறுமையா இருந்தீனா என்ன சொல்ல வாரேன்னு கொஞ்சமாவது கேளுடி.
பாருங்கங்க, ஏற்கனவே உங்க மேல பயங்கர கோபத்துல இருக்கேன். தயவு செய்து பேக விடுங்க, நான் கிளம்பணும்.
ஏட்டி வேண்டாண்டி, சின்ன பொண்ணு உங்க அம்மா வீட்டு போகாதட்டி.
நான் எதுக்கு போகாம இருக்கணும்? உங்களுக்கு உங்க தங்கச்சி தானே முக்கியம். உங்க தங்கச்சி வந்தாலே இங்க பிரச்சனை வரணும் உங்களுக்கே தெரியும். எல்லாம் தெரிஞ்சு இருந்துமே பெரிய இவரு மாதிரி தங்கச்சி என் வீட்டு பக்கத்து வீட்டுல தான் இருப்பான்னு பெரிய பெருமையா தானே சொன்னீங்க.
ஏட்டி நான் எதுக்கு சொன்னேன்னு கொஞ்சமாவது கேளுடி காது கொடுத்து.
பாருங்க, இனிமேல் உங்க பேச்ச கேட்கக்கு நான் தயாரா இல்ல. இனிமேல் கொஞ்ச நேரத்துல உங்க தங்கச்சி இங்க வந்துருவா. இனிமேல் நான் இந்த வீட்டுல இருக்கவே மாட்டேன். உங்க தங்கச்சி என்னைக்கு இங்க இருந்து கிளம்புறாளோ அப்பதான் நானும் எங்க அம்மா வீட்டுல இருந்து கிளம்பி இங்க வருவேன்.
என்னாச்சு? இல்ல அக்கா, என்னாச்சு சொல்லு.
இங்க பாருமா, சின்ன பொண்ணு பைய தூக்கிட்டு அவ அம்மா வீட்டுக்கு கிளம்புறேன்னு நிக்கியா.
ஓஹோ அதுவா, சரி சரி.
சின்ன பொண்ணு, நான் எந்த முடிவு எடுத்தாலும் அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கணும், உனக்கும் தெரியும் இல்லட்டி?
அதே போல நானும் ஒரு முடிவெடுத்தா அந்த விஷயத்துல இருந்து நான் மாறவே மாட்டேன்னு உங்களுக்கு தெரியும் இல்ல?
ஆஹா, இவள அவ அம்மா வீட்டுக்கு போக கூடாதுன்னு எப்படி தடுத்தாலும் ஏதாவது ஒரு பதில ரெடியா வச்சிருக்கா.
என்ன டேஸ்டா இருக்கு காபி, நல்ல ருசியா இருக்கு.
ஏம்மா, உனக்கு கொஞ்சமாவது என் மேல அக்கறை இருக்கா?
என்ன மக்கா அக்கறை இல்லைன்னு என்ன பார்த்து சொல்லிட்ட?
என்ன என்னம்மா, என் பொண்டாட்டிய மேல கோவப்பட்டுட்டு அவ அம்மா வீட்டுக்கு கிளம்புறேன்னு நிக்கியா. அவளை எப்படியாவது தடுத்து நிறுத்தலான்னு பாத்துட்டு இருந்தா நீ எப்படின்னா அப்படியே உட்கார்ந்து காப்பிய ரசித்து ருசித்துலாம் குடிச்சிட்டு இருக்கியா?
ஆமா, காப்பிய ரசித்து ருசி தான் குடிக்கணும். ஆனா காப்பி அவ்வளவு ருசியா இருக்கு. என் மருமக போட்ட காப்பி இல்ல
அம்மா, என்னம்மா புரியாம பேசிட்டு இருக்கியா? மருமகள்ட்ட கொஞ்சம் எடுத்து சொல்லுமா.
பாருல, என் மருமக வீட்டை விட்டு எல்லாம் கிளம்ப மாட்டா.
என்னம்மா சொல்லியா?
ஆமல, என் மருமவ என்ன விட்டுட்டு அவ அம்மா வீட்டுக்கு கோபப்பட்டுட்டு போக மாட்டான்.
என்னம்மா சொல்லியா?
ஆமல, என் மருமவ ஏற்கனவே என்கிட்ட சொல்லிதான் வச்சிருக்கேன். மருமவ என்ன விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டா. மருமலா அப்படிதானே?
ஆ, இங்க என்ன நடக்கு?
எங்க பேக விடுங்க, பாருங்க.
போகாத சின்ன பொண்ணு.
நீங்க உங்க தங்கச்சி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கனால நான் கோவப்பட்டுட்டு எங்க அம்மா வீட்டு போலன்னு தான் இருந்தேன். ஆனா என் மாமியாருக்கு கொடுத்த வாக்குறுதிய மீறக்கூடாதுன்னு தான் நான் இங்கே இருக்கேன்.
சின்ன பொண்ணு, நான் சொல்ல வர விஷயத்த மட்டும் நீ முழுசா கேளாம்.
ஹம், நீங்க என்ன சொன்னாலும் நான் இனிமேல் கேட்கவே மாட்டேன்.
சின்ன பொண்ணு, என்ன மன்னிச்சிருட்டி. என் தங்கச்சிய எதிர்த்த வீட்டுல குடி வைக்கிறதுக்கு காரணமே என் மச்சான் தான்.
என்னது, உங்க மச்சானா?
ஆமாட்டி, என் மாப்பிள்ள தாண்டி காரணம்.